Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் Basket Saree Collections நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ சம்மருக்கு ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான் இந்த சாரீங்க. டூ ஃபிஃப்டி ஃபைவுக்கு அழகான சாரீ, சில் சில் குல் குல்னே சொல்லலாம். ஏன்னா வந்து லைட் வெயிட்டாக இருக்கும் துவைக்கிறதுக்கு. ஸோ ஸ்டார்ச் போட வேண்டியதில்லை, நல்லா லைட் வெயிட்டாக இருக்குங்க. உண்மையிலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சாரீ நீங்கள் மிஸ் அவுட்டே பண்ணிடாதீங்க. டூ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ப்ளவுஸ் அட்டாச்சோட இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபோருக்கு ஒரு காப்பர் சில்க் சாரியில் பேஸ்டல் கலரில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ அடுத்தது பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து மணிப்பூரி காட்டன் சாரிலேயே நம்மளுக்கு வந்து ஃபுல் ஆஃப் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்போஸ் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து எம்போஸ் இல்லைங்க, முந்தானையில் மட்டும் கட்டம் வந்த மாதிரி. இதுலேயே colours and combinations rose colour, yellow colour இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அடுத்தது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா லெனன் ஃபேப்ரிக்கில், எப்பவுமே லெனன் ஃபேப்ரிக்கில் நம்மளுக்கு இந்த தொட்டி சாரியில் டூ டபுள் நைனுக்கு இருக்குங்க. ஸோ நல்லா இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த சம்மருக்கு ரொம்ப ஆப்டாக நிறைய போகிற சாரீங்க. ஸோ இப்படி பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸில் எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் two hundred, two fifty, two ninety nine, within two three ஹண்ட்ரட்குள்ளே நீங்கள் அள்ளலாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். டூ நைன்ட்டி த்ரீக்கு தாராளமாக ஒரு ஃபால்ஸ் வச்சு வேர் பண்ணும்போது அதெல்லாம் சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்காது, இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா மணிப்பூரி காட்டன் பாருங்கள், ஃபோர் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஃபுல் ஜக்கார்டு வச்ச மாதிரி. இது உங்களுக்கு வந்து வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கு, ஒரு சின்ன சின்ன பார்ட்டிக்கு கட்டிட்டு போகிறதுக்கு அவ்வளோ சூப்பரான சாரீங்க. அந்த சாரீலேயே கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ சம்மர் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பார்டர் வச்ச மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போயிடலாம். கூடுதலான ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்கிற கலெக்ஷனுங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து சம்மருக்கு ஏற்ற சாரீ அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பரான சாரீ. அது உங்களுக்கு பாருங்கள், டூ பீசஸ் காம்போ பீசஸில் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது முந்நூறு ரூபாய் தாங்க. ரெண்டு எடுக்கும்போது நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான் வருது. இப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. பார்க்க பார்க்க வந்துக்கிட்டே இருக்குது, தோண்ட தோண்ட வர்ற மாதிரி பார்க்க பார்க்க வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸில். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸிபிஷனுங்கிறனால நிறைய பேஸ்கெட் வெளியே போயிருச்சு. கேரளாலையும் சரி, நம்ம மேட்டுப்பாளையத்தில் எக்ஸிபிஷனுங்கிறனால தான் நம்மளுக்கு வந்து இந்த பேஸ்கெட் சாரீஸில் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இனி திரும்ப வந்ததுன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் டிசைனர் வேறு அங்கங்கே வந்து உங்களுக்கு இப்போ பேர்ல்ஸ் வச்ச மாதிரி. ஸோ இது வந்து சனா சாரின்னு சொல்லுவாங்க. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. ப்ளவுஸுக்கு முந்நூற்றி பத்து ரூபா தான் வருது. ரேர் கலெக்ஷனாக ஒன் ஒன் பீஸ் வந்து இந்த பேஸ்கெட்குள்ளே போட்டுருவாங்க. ஸோ நம்மளுக்கு பயலாக்கி என்ன கலெக்ஷன் வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கலாங்க. அவ்வளோ சூப்பரான சாரீஸ் இதுக்குள்ளே இருக்குதுங்க. ஸோ நம்ம சேனலில் நம்மளுக்கு வந்து four days, five days, weekly once அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த பேஸ்கெட்டில் நம்மளுக்கு வந்து மாறிக்கிட்டே மாறிக்கிட்டே இருக்கும். அதை தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ போன வாரம் நம்ம வந்து இதில் சமைக்க வச்சதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்க. இப்போ நிறையா அது போயிருச்சு. ஸோ அதுலேயே பிளெயின் இருக்குது, அதுவும் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஃபங்க்ஷன் சீசனுங்கிறதுனால இதுலேயே வந்து நல்லா கிளிட்டராக இருந்தது. ஸோ அதுவும் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒன்று ரெண்டு இருக்கும்.
ஸோ சூப்பராக இருந்தது. அடுத்தது இதெல்லாம் வந்து ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் போன வீக்கில் தான் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் நிறைய போயிருச்சு. சிக்ஸ் செவன்ட்டி செவன் ருபீஸ்க்கு தாராளமாக ஒரு கிஃப்ட் எடுத்தரக்கு. முந்தானையெல்லாம் இதில் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குங்க. முந்தானை வந்து கான்ட்ராஸ்டிங் வரும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த வெயிலுக்கு கட்டுறக்கு ஆப்டான சாரின்னு சொல்லலாம். ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக இப்படின்னு எடுத்தோமா ஃப்ளீட் எல்லாம் அப்படியே செட்டில் ஆகும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் சான்ஸ்லெஸ். இனி வருமாங்கிறதே எனக்கு டவுட்டு தான். டூ சிக்ஸ்டி செவனுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா பேஸ்கெட் ஃபுல்லாக இருந்தது, எல்லாம் தூக்கிட்டாங்க, அள்ளிட்டாங்க. ஸோ அதனால் வந்து கம்மி கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ அடுத்தது மணிப்பூரியில் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம். அந்த எல்லோ கலர் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது போன வாரம் வந்திருந்த கலெக்ஷன்ஸ் ரெண்டு மூணு எண்ணம் தாங்க இருந்தது. சிக்ஸ் டுவெண்ட்டி த்ரீக்கு ஃபுல் சில்வர் கோடோட அது போக லோகோஸ் வச்சிருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான சாரின்னு சொல்லலாங்க. அந்த காட்டனுமே இந்த க இந்த சாரியுமே ஒட்டா வந்த சாரீங்க. நிறைய போயிருச்சு. நான் தேடி தேடி பார்த்தா பேஸ்கெட்குள்ளார இல்லை. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா மணிப்பூரி. மணிப்பூரிலேயே ஒரு டிஃப்ரெண்ட் ஆன்டிக் டிசைனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய சரி வச்சு பார்த்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இது இப்படி மைல்டு செட்டில்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த சாரியை என்னன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. நம்ம சொன்னா தான் இது மணிப்பூரி அப்படின்னு தெரியும். பார்த்தோன்னா ஒரு டிஃப்ரெண்ட் சாரீ அப்படிங்கிற மாதிரி தான் லுக் வைஸில் இருக்குது. ஸோ அப்படி வேணுங்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போய்க்கலாம். கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உன்னி பேஸ்கெட்டில் நிறைய நம்மளுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் செட் சாரீஸ்லாம் பட்ஜெட் ரேஞ்ச் வந்தாலும் கூட நம்மளுக்கு இதுக்குள்ளே போட்டுறாங்க இப்போல்லாம் வந்து.
ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பாலி சில்கில் நான் நான் போன வாரம் காமிச்சிருந்த புது அப்டேட் கலெக்ஷன்ஸ்ன்னு இதுலேயுமே நான் தேடி தேடி பார்த்தேனுங்க. க கம்மி கலெக்ஷன்ஸ் தான் இருந்தது, முடிஞ்சிருச்சாட்டு இருக்குது. ஸோ நீ திரும்ப வர்றதுக்கு இது வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ அதில் ஒரு கலெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா கேட்டு வாங்குங்க ஸ்க்ரீன்ஷாட். ஏன்னா வந்து குடோனில் இருக்கும். குடோனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். நம்ம எஸ்பிபி சில்க்ஸின் சூப்பர் சூப்பர் காம்போ ஆஃபர்ஸ், அது போக பை ஒன் கெட் ஒன்று, அது போக இப்போ பேஸ்கெட் சாரியில் சிங்கிள் பீஸ், இப்படி எல்லாமே கலந்தது தான் நம்ம எஸ்பிபி சில்க்ஸுங்க. Fifty percent offer saree. So இப்போ பார்த்துருக்குற நம்ம பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் சாரியிலேயே கொஞ்சம் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துருக்குறோம். அதுவே இவ்வளோ நீண்ட நீண்டிட்டு போயிருச்சுங்க. So thank you friends, thank you for வாட்சிங்.